ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்கள் யாரையாவது பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, மகிழ்ச்சியாக சிரிச்ச மூஞ்சோன்னு நல்லா இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், I'm happy சொல்லவே மாட்டான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைலாக் வச்சுன்னு சுற்றி நிற்கிறான். சில பேர் கேளுங்க சார் எப்படி இருக்குன்னு, எப்படி சார் இருக்கீங்கன்னா இருக்கே போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான் சார் எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுது அப்படின்னா. சார் நம்ம ஊரில் தான் சார் அந்த மாதிரி, வெளிநாட்டிலலாம் ரெண்டு பிச்சைக்காரன் பார்த்தா கூட ஹாய் how are you. இங்கே பணக்காரன் பிச்சைக்காரன் எல்லாருமே இப்படி தான் இருக்கானுங்க. எனக்கு ஏன்னே தெரியல. வருஷத்துக்கு ஒரு முறை நானும் சொல்வேன், இந்த சுகி சிவம் அமெரிக்கா போவோம். அங்கே வீடுகளில் தான் தங்க வைப்பாங்க. ஒரு மாதம் தங்கியிருப்போம். வீட்டை அவங்க தங்குற வீட்டை விட்டு வெளியில் வந்து நின்னோம்னா அமெரிக்கன்ஸ் வாக்கிங் போவான். அவன் இருப்பான் சார் 7 அடிக்கு, 7 அடிக்கு நம்ம அவன் தோல் அளவு தான் இருப்போம், யாருன்னே தெரியாது. ஹாய் மார்னிங் குட் டே அப்படின்னு போயிடுவான். நம்ம திரும்பி சொல்கிறோன்னா கூட கவலைப்பட மாட்டான், அப்படியே போயிடுவான். அமெரிக்கா ஒழுக்கத்தில் சிறந்தது இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்கானுங்க. மனுஷனை மனுஷனாக மதிக்கிறான். Sorry, excuse me, thank you, please, இதெல்லாம் நிறைய கேட்கலாம் அமெரிக்காவில். இந்த 4 வார்த்தையும் நம்ம மக்கள்கிட்ட கேட்கவே முடியாது. காலை மெரிக்கிறாங்க பஸ்ஸில், ஒரு சாரி சொன்னால் முடிஞ்சு போச்சு. என்ன சார் மெரிக்கிறீங்க, என்ன கூட்டமாக இல்லை, காலை தள்ளி வை, பரப்பி நிற்கிற அப்படின்றான். யூஎஸ்ல அது மாதிரி கிடையாது. யூஎஸ்ல இருந்து நீங்கள் எல்லாருமே நம்ம முட்டாள்தனமாக நிறைய அந்த அந்த 10 வருஷத்துக்கு முன்னால் பேசுனதே பேசினு, அமெரிக்காவில் விவாகரத்து, குடும்பங்கள் சிதறி போய்விட்டது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒத்துமையாகிறாங்க. நம்ப மாட்டேன்னா ஹைகோர்ட்டுக்கு வந்து பாருங்கள், குடும்ப நல கோர்ட்டில் பெரிய கியூ நிற்குது. நம்மளும் சரிசமமாக இருக்கும். ஆனால் அங்கே கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிற போது நண்பர்களாக இருக்கிறார்கள். கணவன் வந்து நான் பெரியவன், ஒய்ஃபு பெரியவன், அதெல்லாம் இல்லை, 2 பேரும் சமம். சார் அந்த அம்மா சமைக்குது, ஹஸ்பண்டு பாத்திரம் தொலைக்கிறான், நான் பார்த்துக்கிறேன், சிரிச்சுக்கினே தொலைக்கிறான், தொலைக்கினே சொல்கிறான், டார்லிங் எனி மோர் வெசல் அப்படின்னா. அது 2 குண்டா எடுத்து போடுது. அந்த இவங்கெல்லாம் யார் தெரியுமா? நம்ம ஊருக்கு வந்துட்டு சொல்லுவாங்கல்ல பெருமையாக, அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன், க்ரீன் கார்டு வாங்கிட்டேன், அமெரிக்கன் சிட்டிசன், எல்லாம் அங்கே சாமான் தொலைக்கினுக்கிறான், நான் பார்த்துக்கிறேன். ஆனாங்க தொலைக்கி முடித்த உடனே அந்த அம்மா என்ன சொல்லுது, darling I love you, thank you. இதான் நட்பு. ஆஃபீஸ் ரூமுக்கு வரான், அந்த அம்மா இவனுக்கு ஹெல்ப் பண்ணுது, அவன் சொல்கிறான் darling thank you, I love you. நட்பு. நல்ல விஷயத்தை நம்ம ஊரில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு நினச்சேன்.
என் தெரு சின்ன தெருங்க, ஆட்டோ தான் போவோம். அதில் வாக்கிங் போனேன். என் தெருக்காரன் 4 பேர் வந்தான். அமெரிக்கா ஞாபகம் வந்தது. Hi, good morning, how are you அப்படின்னா நின்றுட்டானுங்க. நின்றுட்டு பயந்துட்டானுங்க, எங்கே நான் கடிச்சு வச்சிருவனோன்னு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், 1.5 மாதமாக குளூரில் இருந்தான்ல கலங்கிட்டு இருக்குதுன்றான். என்னது அவ்வாரியூன்னு கேட்டதுக்கு அது பரவாயில்ல. என் ஒய்ஃபு கிட்ட காஃபி கேட்டேன், எடுத்துன்னு வந்து கொடுத்தா. அமெரிக்கா ஞாபகம் வந்தது. Thanks darling, I love you. அவ்வளோதான். சோஃபாவில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான். கல்யாணம் 20 வருஷம் சார், ஒரு வாட்டி கூட சொன்னதே இல்லை. அந்த மாதிரி திடீர்னு சொன்னவொன்னே அழுகுறான். அவன் ஏன் அழுகுறான்னா, I love யூன்னு அவகிட்ட சொன்னதை அவன் நம்பலை. அவன் என்ன நினச்சிக்கிட்டா, நான் வேற யாருக்கோ சொல்கிறத இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்த்துக்கிறேன்னு. ஒரு உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், தமிழ் பேப்பர் படிக்கிறோம். இது இங்கே தான் சொல்கிறோம். தமிழ் பேப்பரில் தமிழ் எழுத்தே கம்மியாகுது இப்போ. தலைப்புச் செய்தி சார் ஒரு பேப்பரில் பார்த்தேன், கூட்டணி புஷ், ஒற்றுமை டமால். இது தமிழ் பேப்பரில் தலைப்பு செய்தி. இதை விட கூத்து என்னன்னா, இந்த பேப்பரை வாங்க வைக்கிறதுக்காக பேப்பர் கடையில் ஒரு வால்பேப்பர் ஒன்று, அந்த தலைப்பு செய்தியை ஒரு துண்டு வெளியில் தொங்கின்னு இருக்கும் தெரியுமா? அதில் ஒரு நாள் பார்த்தேன், பிரபல தமிழ் நடிகை மரணம். நம்ம மனசுக்குள்ளே யார் யாரோ ஓடுறாங்க. காசு கொடுத்து வாங்கிட்டேன். பார்த்தா பியு சின்னப்பா கூட ஹீரோயினாக நடிச்சது. 92 வயசு சார். அந்த மாதிரி இது வரையும் இருக்குதானே தெரியல. அதை போட்டிருக்கான் சார். சார் ஒரு ஆள் 5 பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கினான். 6வது பண்ணும்போது அந்த 5ல் 1 கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு சார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன போடணும் பேப்பரில்? இல்லை என்ன போடணும்? அவன் களவாணி, திருடன், பெண்கள் வாழ்க்கையை சூறையாடினான். ஆனால் கூச்சமே இல்லாமல் பேப்பரில் போடுறான் சார், 5 திருமணம் பண்ண காதல் மன்னன் கைது. அது என்ன மன்னன்? எனக்கு என்னன்னா, இவன் ஏன் போறானே தெரியல. நல்லா இருக்கிற நம்மளையும் மோட்டிவேட் பண்ணுறானா, நீ மன்னன் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணணுன்றானா, ஒன்றும் புரியல. மொபைலு சொல்லவே வேணாம். நீங்கள் மொபைல் திறந்தீங்கனாலே முடிஞ்சு போச்சு அன்றைக்கி வாழ்க்கை. நான்லாம் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணாதவன். இந்த அடிச்சதுன்னா பச்சை பட்டன் அப்படி தள்ளி பேசுவேன், மற்றபடி உள்ளே போக மாட்டேன். இன்விடேஷன்லாம் வாட்ஸ்அப்பில் வந்தால் பார்ப்பேன், அவ்வளோதான். ஆனால் எனக்கே அவ்வளோ பிரச்சனை. நான் மீதி பேரெல்லாம் பார்த்து பயமாக இருக்குது சார். 6 மணிக்கு விடிய காலையில் ஒரு 40 பேர் குட் மார்னிங் போட்டிருக்கான். இவன் எல்லாமே அலாரம் வச்சு இருந்துக்கிறான் போல. குட் மார்னிங் போட்டால் பரவாயில்லைங்க, தூக்கி போட்டு போயிடலாம். அந்த குட் மார்னிங் அப்புறம் 4-5 புள்ளி வைக்கிறாங்க. அதனால ஏதோ சொல்ல வரானாக்கா நம்பிடுறோமா? ஒன்றும் இல்லை.
திருப்பி சொல்லனா ஃபோன் அடிச்சு கேட்குறான், குட் மார்னிங் திருப்பி கூட குட் மார்னிங் சொல்ல மாட்டியா, நான் கவனிக்கலடா. ஐ நீ தான் பார்த்தியா ப்ளூ டிக் தெரியுது என்ன? ஏண்டா 60 பேருக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு நான் என்றைக்கு ஆஃபீஸ் போகிறது? அதை விட பொன்மொழி காலையில் அனுப்புவானுங்க பார்த்துக்கிறீங்களா? நாளை என்பது நிச்சயம் இல்லை, எது காலங்காலையில், இன்றே வாழ்ந்து கொள். சில பேர் இருக்கான் ஆன்மீகத்தில் ரொம்ப அறிவு ஜீவி மாதிரி நம்ம உயிர் எடுப்பான். வேலைக்கிழமைனா பாபா படம் போட்டுருவான் சார், இதை 40 பேருக்கு அனுப்பவும், அனுப்பியவர் நலம் பெறுவார், இல்லாதவர் நாசமாவார் அப்படின்வான். பயந்தவன் 40 பேருக்கு அனுப்புவான். வெள்ளிக்கிழமை பத்திரகாளி அனுப்புவான். இவனுக்கு தொல்லை பெரிய தொல்லை சார், ரொம்ப பயம், ரொம்ப பயம். என்ன பண்ணுறது, வேற வழியே கிடையாது. அன்னைக்கு ஒரு வாரம் முன்னால் காலையில் உண்மையிலேயே பார்த்தாங்க, அவனுக்கு மனசாட்சியே இல்லாமல் அனுப்பிச்சிருக்கான் சார். அதாவது நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் அனுப்பிச்சிருப்பாங்க யாராவது ஒரு வீடியோ சார். அதுனா இந்த சடன் டெத் ஆகுறாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? அது ஒரு 7-8 டெத்தை ஒன்றா காமிக்குது. ஒரு பொண்ணு பேசினே இருக்கு, பொத்துன்னு விழும். ஒருத்தர் வந்து ஆஃபீஸில் உட்காந்துனே இருப்பார், அப்படியே விழுவார். அதாவது மனித வாழ்க்கை இது இல்லைன்னு அதை வந்து போடுறான் சார். இறப்பு இல்லாத நாளொன்றும் இல்லை, பாட்டு வேற. பிறப்பு இல்லாத நாளொன்றும் இல்லை. காலையில் 6 மணிக்கு 10 டெத்து. நான் இப்போ காப்பி குடிச்சுன்னுக்கிறேன், பயந்துட்டேன், எப்போ வேணாலும் எது வேணாலும் ஆகும் போல இருக்குன்னு. ஒரு மனுஷனை மோட்டிவேட் பண்ணுறது தான் ஊடகம், நாசம் பண்ணுறது இல்லை. அப்போ நம்ம அதை ஊடகமாகவே சும்மா தமாஷா பார்க்கணும், அவ்வளோதான். இந்த யூடியூப் வந்து நம்மளை நாசம் பண்ணிச்சு இல்லை. எனக்கு எல்லாமே பரவாயில்லைங்க, இந்த சமையல் அக்கிரமம், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் சமைக்கிறாங்க. அன்றைக்கி என் ஒய்ஃபு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி மத்தியானம் எங்கே லஞ்சு அப்படின்னா, ஆஃபீஸில் தான், வீட்டுக்கு வாங்க சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன்னா. இந்த நாக்கு கேட்குதா? அலைச்சல் பட்டு வீட்டுக்கு போனேன். சிக்கன் பிரியாணி வச்சா பார்த்தா ஊறுகாய் நாத்தாச்சு. பிரியாணியில் எப்படி ஊறுகாய் அப்படின்னு, இது என்ன பிரியாணின்னு, ஆவக்காய் சிக்கன் பிரியாணின்னா. நான் சொன்னேன், உனக்கு தான் செய்ய தெரியாதேன்னு, யூடியூப்பில் பார்த்தேன்னா. யார் செஞ்சதுன்னு, வனிதா விஜயகுமார்ஜி. நான் கம்முன்னு சாப்பிட்டேன்.